அப்போது மரம் வெட்டுறதுக்குன்னு சொல்லிட்டு 10 பேர் அனுப்புறது, பிடிக்கிறது, அதனோட இவங்களும் ஆள் சேர்த்து நம்ம ஆளுங்க போகிறது, இந்த மாதிரிலாம் நிறைய செய்வோம். யாருக்கும் தெரியாது அது எனக்கே இன்னும் கொஞ்சம் பேருக்கு தான் தெரியும். இது சியூடோ ஐடென்டிட்டி தான், போலீஸ்னு யாருக்குமே தெரியாது. சேர்ந்து அங்கே இருந்தார். அவர் ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் எடுத்து அந்த இன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணி தான் அந்த லாஸ்ட் எபிசோடு போச்சு அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். இப்போல்லாம் வீரப்பனை பிடிக்கிறதுனா ஜஸ்ட் லைக் ஒரு மாதத்துக்குள்ளார பிடிச்சிருவாங்க, எங்கே இருந்தாலும் பிடிச்சிருவாங்க. இப்போல்லாம் ட்ரோனை விட்டே பார்த்துருவாங்க.
ட்ரோன் விட்டு.
ராத்திரில திருட்டுத்தனமாக கூட ட்ரோன் போய் பார்த்துட்டு வந்துடும்.
இதுல வந்து பாண்டிக்கண்ணன் துரைப்பாண்டியனோட ரோல் என்ன சார்?
இல்லை, எனக்கு தெரியல அவங்க ரோல் என்ன. நான் கேள்விப்பட்டதெல்லாம் இருக்குது, பட் அது சொன்னால் அது சரியாக இருக்காது. அவங்கக்கிட்டே நீங்கள் கேளுங்க, அவங்க தான் கரெக்டாக சொல்லுவாங்க. பட் ஒரு விஷயம் என்னென்னா, பாண்டிக்கண்ணனை வந்து அங்கே இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணுறதுக்காக நான் அனுப்பிச்சேன். அனுப்புகிறப்போ பாண்டிக்கண்ணனை வந்து ஒரு ஒரு அங்கே ஒரு பில்டிங் கட்டிகிட்டு இருந்தாங்க. அந்த பில்டிங் கட்டிக்கிற இடத்துல வேலைக்கு அனுப்பிச்சோம். நாங்கள் நிறையா அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணுறதுக்காக நிறையா ஆளுகளை நிறைய இடத்துல வேலையில் சேர்த்துருக்கோம். ஒரு இடத்துல வந்து ஒரு 2 ஏக்கரை நிலத்தை குத்தகைக்கு எடுத்து அங்கே விவசாயம் பண்ண விட்ருக்கோம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு ஸ்கூல் பில்டிங் கட்டுறாங்க, இல்லை ஒரு டாய்லெட் கட்டுறாங்கன்னா அங்கே 10 நாள் கூலி வேலைக்கு போய் நம்ம ஆளுங்க கூலி வேலை செய்கிற மாதிரி போய் செய்வாங்க. அப்புறம் ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு ஒரு 10 மாடு வாங்கி கொடுத்துருவோம், ஒரு 10 ஆடு வாங்கி கொடுத்துருவோம். அது மேய்க்கிறதுக்கு காட்டுக்குள்ளே போய் மேய்ச்சிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி மரங்கரம் எடுத்து வரத்துக்கு கூட போய் ஒரு ஒரு இடத்துல மரம் வாங்கிட்டு வரத்துக்கு மொத்தமாக ஒரு ஒரு 10-20 மரம் வாங்குறதுக்குன்னு சொல்லிட்டு இவர் போய் உட்கார வச்சுருவோம். இவர் போய் 10-20 மரத்தை விலை பேசி வாங்கிட்டு வருவார். அப்போது மரம் வெட்டுறதுக்குன்னு சொல்லிட்டு 10 பேர் அனுப்புறது, பிடிக்கிறது, அதனோட இவங்களும் ஆள் சேர்த்து நம்ம ஆளுங்க போகிறது, இந்த மாதிரிலாம் நிறைய செய்வோம். யாருக்கும் தெரியாது அது எனக்கே இன்னும் கொஞ்சம் பேருக்கு தான் தெரியும். நாங்கள் மட்டும் அது மாதிரி செய்வோம். அது மாதிரி பாண்டிக்கண்ணனையும் நீ போய் ஒரு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல செட்டில் ஆகிட்டு நீ எனக்கு வந்து சொல்லணும். அப்புறம் அவன் மெதுவாக போய் அந்த பில்டிங் கான்ட்ராக்ட் ஒருத்தர் பிடிச்சி அங்கே அப்படியே வேலைக்கு சேர்ந்து, வேறு ஐடென்டிட்டி தான், சூடோ ஐடென்டிட்டி தான், போலீஸ்னு யாருக்குமே தெரியாது. சேர்ந்து அங்கே இருந்தார். அவர் ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் எடுத்து அந்த இன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணி தான் அந்த லாஸ்ட் எபிசோடு போச்சு அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன்.
நீங்க முதல்ல அந்த ஆபரேஷன்ல இருந்தப்ப உங்களுக்கும் டைகர் அசோக் குமாருக்கும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ அவரோட உங்களுக்கு நட்பு ரீதியாகவும் உங்களுக்கு இருக்க அனுபவம்?
டைகர் அசோக் குமார் வந்து கர்நாடகா இன்ஸ்பெக்டர். அப்போ அவர் இன்ஸ்பெக்டராக இருந்தார். அதுக்கப்புறம் அவர் எஸ்பிஐ ரிட்டையர் ஆகிட்டார். அவர் இப்போ பெங்களூரில் செட்டில் ஆகிருக்கிறாரு. ரொம்ப நல்ல ஆஃபீஸர் அவர். அவர் வந்து நான் எப்படி இந்த பக்கம் போய் ஆப்ரேஷனில் இன்வால்வ் ஆனனோ அதே மாதிரி அவரும் ஆனார். ஆனால் அவர் எனக்கு முன்னாடியே ஒரு வருஷம் முன்னாடியே அவர் வந்துட்டார். அவர் கர்நாடகா சைடில் வந்துட்டார். அவரும் வந்து எஸ்டிஎஃப், கர்நாடகா எஸ்டிஎஃப் ஆரம்பிக்கிறப்ப அவர் ஒரு இன்ஸ்பெக்டர் டீம் வச்சுருந்தார். அவர் நல்லா கர்நாடகாவில் வந்து நல்ல ஆஃபீஸர்ஸ்லாம் இருந்தாங்க. எல்லாரும் நல்லா பழகுவாங்க. பூனாச்சா, இப்போ அசோக்குமார், நாகராஜா,
மிர்ஜி.
அவர் ஐஜி.
ஐஜி.
அந்த மாதிரி நிறைய ஆஃபீஸர்ஸ் நல்லா பழகுவாங்க. நல்லா எங்களுக்குள்ளார நிறையா இன்டெலிஜென்ஸ் எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் இருக்கும். ஆப்ரேஷனுக்கு ஒன்றா போவோம். நல்லா இருந்தது அந்த ஆப்ரேஷன்லாம். அதுலலாம் எந்த விதமான குறையும் இல்லை, நல்லா போயிட்டு இருந்தது. இது இந்த குழப்பம் வரும். கர்நாடகா இன்ஸ்பெக்டர் அசோக்குமாரும் எனக்கு ரெண்டு பேருக்கும் ஒரே பேருன்றதுனால அந்த குழப்பம் வரும். ஆனால் நான் வந்து அதிகமாக கர்நாடகாவில் போய் எதுவும் செய்யலை, அவரும் தமிழ்நாட்டில் வந்து எதுவும் செய்யலை. கர்நாடகாவுக்குள்ளார நாங்கள் போய் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணாலும் கூட நான் அசோக்குமார்ன்றது பேர் அதிகமாக எனக்கு தெரியாது.
ம்.
நான் என்னுடைய ஆளுகளை வச்சு நான் உள்ளார போய் பார்ப்பேன், அவ்வளோதான். அதே மாதிரி அவர் இந்த பக்கம் எது வந்தாலும் கூட அவருடைய பேர் வெளியில் வராது. பட் தமிழ்நாடு அசோக்குமார், கர்நாடகா அசோக்குமார்னா பிரச்சனை முடிஞ்சிடும்.
சார், உங்களோட இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்ல இன்னொரு வீரப்பன் திரும்பவும் காட்டுக்குள்ள உருவாகாம இருக்கணும்னா உங்க இன்டெலிஜென்ஸ் ரோல் வந்து இப்ப என்னவா இருக்கணும் சார்?
இன்டெலிஜென்ஸ் ஃபேஸ் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகிடுச்சு. நான் வந்து 92, 93ல் போய் இன்டெலிஜென்ஸ் கலெக்ட் பண்ணது ஃபுல்லாக ஹியூமன் இன்டெலிஜென்ஸ். இப்போ வந்து கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு, டோட்டலாக மாறிடுச்சு.
டிஜிட்டல்
இப்போ வந்து இப்போல்லாம் வீரப்பனை பிடிக்கிறதுனா ஜஸ்ட் லைக் ஒரு மாதத்துக்குள்ளார பிடிச்சிருவாங்க, எங்கே இருந்தாலும் பிடிச்சிருவாங்க. இப்போல்லாம் ட்ரோனை விட்டே பார்த்துருவாங்க.
ட்ரோன் விட்டு
ராத்திரில திருட்டுத்தனமாக கூட ட்ரோன் போய் பார்த்துட்டு வந்துடும். அருமையான கேமரா செட் பண்ணி போய் பார்த்துட்டு வந்துடும். அதே மாதிரி ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கிறப்ப இப்போல்லாம் செல்ஃபோன் இல்லாத ஆளுகளே கிடையாது. எங்கே போனாலும் செல்ஃபோன் இருக்குது, ஈஸியாக டேப் பண்ணிடலாம். அதனால இப்போ இந்த காலத்துல எல்லாம் வீரப்பன் இருந்தால் ரொம்ப ஈஸியாக பிடிச்சிடலாம்.
பிடிச்சிடலாம்.
அதனால ஆனால் வீரப்பன் உருவாகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த காட்டில் வந்து வேட்டையாடுறதை தடுக்கணும். இப்போ அது ஆல்மோஸ்ட்டு இப்போ அந்த மாதிரி ஸ்டேஜில் இல்லை நான் நினைக்கிறேன். வீரப்பனோட அந்த அந்த லெசன் எல்லாருக்கும் இப்போ வந்துடுச்சு. இதையும் மீறி வீரப்பன் மாதிரி ஒருத்தன் உருவாகிறதுக்கு சான்ஸ் இல்லை. வீரப்பன் உருவானதே வந்து அவனுடைய சொந்த லாபத்துக்காக, அவனுடைய சுயநலத்துக்காக, அவன் உயிரோட இருக்கணுன்றதுக்காக மற்றவங்களை கொன்னுட்டு இருந்தான். வேற வேற காரணமே இல்லை. தான் உயிரோடு இருக்கணும், தான் குடும்பத்தோட நல்லா இருக்கணும் அப்படின்றது தான் அவனுடைய நோக்கமே தவிர வேற அதில் வந்து ஒரு சமுதாயத்துக்கோ ஒரு இதுக்கோ ஒரு ஆர்கனைசேஷன்லாம் ஒன்றும் கிடையாது. அதை தவிர்த்து அந்த மாதிரி ஒரு ஆள் உருவாகவே முடியாது. நம்ம சமுதாயத்தில் அப்படியெல்லாம் விட மாட்டாங்க. இவன் வந்து தப்பி தவறி அப்படி உருவாகிட்டான். அந்த அந்த பீரியடில் அப்படி நடந்தது. ஸோ அந்த மாதிரி உருவாகிறதுக்கு சான்ஸ் இல்லை இப்பெல்லாம்.
மேடம் வணக்கம்.
வணக்கம்.
அதாவது இப்ப சார் சொன்னதை பார்த்தா கிட்டத்தட்ட 10 12 வருஷத்துக்கு மேல அவருடைய ஆப்சன்ஸ் வந்து குடும்பத்துல இருந்திருக்கு. எப்படி நீங்க அந்த நேரத்துல இருந்தீங்க, எப்படி சமாளிச்சீங்க?
சிதம்பரம் ரேஞ்சர் கொன்ன வீரப்பனை பிடிக்க போறாங்க அப்படின்ட்டு ஒரு அந்த டியூட்டி வந்ததுமே திக்குனுச்சு. அப்போ குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்க தான் இருந்தாங்க. இதுக்கெல்லாம் போய் நீங்கள் போகிறீங்க, நீங்கள் ஸ்டேஷனோடு நிற்காம அப்படின்னு சொல்லி கேட்டது. சரி, டியூட்டி போட்டால் போய் தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி அப்போவே பயந்துக்கிட்டு இருந்தோம். அதோடு அந்த பாம் பிளாஸ்ட் ஆனதுக்கப்புறம் அவ்வளோதான் அவ்வளோதான் நம்ம லைஃப் முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு இது. ஒவ்வொரு நாளும் ஃபோன் அடித்தாலே, ஃபோன் அப்போது மொபைல்லாம் இல்லை, ஃபோன் அடித்தாலே பயமாக இருக்கும். ஐயோ யார் என்ன சொல்லிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்திலேயே இருக்கும்.
மாமனார், மாமியார், கொழுந்தனார், நாத்தனார் எல்லாம் கூடவே இருந்தாங்க. அப்போது தோட்டத்தில் அவங்க இருந்தால் கூட எப்போதும் இங்கே எங்களோடயே இருப்பாங்க. அதனால் அந்த தனிமை இல்லை. இருந்தாலும் குழந்தைங்கள்லாம் நைனா இன்னைக்கு வருவாங்களா, நைனா இன்னைக்கு வருவாங்களா அப்படின்னும் போது மனசு கஷ்டமாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வீக்கெண்டு லீவ் கூட போயிடுவோம். முடிஞ்ச வரைக்கும் ஃபாரஸ்ட்டுக்கு போயிடுவோம். கூட்டு போய் மலை அது இதெல்லாம் சுற்றி காட்டுவார். வீட்டுக்கு வரும்போதெல்லாம் காலெல்லாம் ஒரே கொப்பளம் கொப்பளமாக வருவார். அவலெல்லாம் போட்டு தண்ணி போட்டு கலந்து ஏதோ சாப்பிடுவோம்னு சொல்லி ரொம்ப ரொம்ப எடிட் பண்ணுவார் அவர். நான் என்கிட்ட பேசும்போதே. அப்போவும் கூட வர்றவங்க அவங்க அவங்க சொன்னதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு சாப்பாடே இறங்காது. அவங்க என்ன செஞ்சிட்ருக்காங்களோ எது செஞ்சிட்ருக்காங்களோ நம்ம மட்டும் இப்படி சாப்பிட்றோமேன்னு நினைக்கும்போது ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்கும். அந்த நாட்கள்லாம் ரொம்ப கொடுமையான நாட்கள். அப்புறம் இல்லை இல்லை இமாம் அலியை சுட்டுட்டோம். இமாம் அலியா, இது என்ன, இது புது கதையாக இருக்குது, நீங்கள் வீரப்பனை சுட போயிட்டு இங்கே போய் சுடுறேன்றீங்க. புனர்பூச நட்சத்திரம் அவர்.
ம்.
ராமர் காட்டுக்கு போன மாதிரி இவரும் காட்டிலேயே போய் இருந்துட்டு பாபு பாபுன்னு தான் சொல்லுவோம் எல்லோரும்.
வனவாசம். ம்.
பாபு வந்து காடு, பாபுன்னா காடு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். அதனால யாரும் எதிர்பார்க்கறது இல்லை அவங்கள பாவம். இப்போ அதுக்கு ஆப்போசிட்டாக இப்போ எல்லாமே அட்டன் பண்ணுறாரு, எல்லாம் செய்கிறாரு.
ம்.
நானும் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்ததுனால எனக்கு சரியாக போச்சு வாழ்க்கை, அப்படி ஓடி போச்சு. அப்போ இத்தனைக்கு நாங்கள் 2 பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணோம். எப்போதும் பிரிஞ்சே தான் இருந்தோம். இப்போ ரிட்டையர்ட் ஆன பிறகு தான் சேர்ந்துருக்கோம். அத்தை மக மாமா மக தான். இப்போ வீட்டில் எல்லோரும் அடிக்கடி எல்லாம் ஒன்றா கூடுவோம். அப்போ எல்லாம் கேட்பாங்க எல்லாருமே, ஏதாவது சொல்லுங்கள் அண்ணா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் பகிர்ந்துக்குவார். எல்லாம் உட்காந்துட்டு கேட்போம். ரொம்பவும் ஃபேமிலி ஓரியன்ட் அவர் இப்போது. அதே போல் அண்ணன் தம்பிங்க 3 பேரும் அவங்க பயங்கர ஒற்றுமை. பிரசிடென்ட் மெடலு 3, ஸ்டேட் மெடலு அது இது நிறைய வாங்கியிருக்காரு. யாருக்கும் இந்த நகரில் இருக்கவங்க கூட ஒருத்தர் கூட வந்து எதுவும் சொன்னதில்லை. சூர்யா வந்து சிங்கம் 2 படம் ரிலீஸ் அப்போது அவர் செலக்ட் பண்ணியிருந்தார். செலக்ட் பண்ணி வரவழைச்சாங்க. வரவழைச்சி ஸ்டேஜில் அந்த ஆடியோ ரிலீஸ் அப்போது அந்த ஒரு இது கொடுத்தாங்க.
போலீஸ் ரோலில் நம்ம நடிக்கிறோம், பிடிக்கிறோம், ரியல் போலீஸ் மேலே நம்ம ஹானர் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஸ்டேட்டில் ஒரு 3 பேர்த்த செலக்ட் பண்ணாங்க.
அப்படி
அதில் என்னையும் செலக்ட் பண்ணாங்க. செலக்ட் பண்ணி அவர் ஒரு மெமோண்டோ ஒன்று கொடுத்தார். நான் யூஸ்வலாக யார்கிட்டையும் டிவியில் ஈவிலெல்லாம் ஃபேஸே காட்ட மாட்டேன். ஒரு கேமராவுக்கு முன்னாடி கூட போய் நிற்க மாட்டேன் நான்.
ஃபோட்டோ, ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்தால் கூட பின்னால் போய் நிற்பார். அப்புறம் ஆல்பம்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது எங்கே நான் ஃபோட்டோலேயே இல்லைன்னுவார். நீங்கள் நின்னா தானே வருவீங்க நீங்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
பட் நீங்கள் வந்து நல்லா பண்ணிகிட்டு இருக்கீங்க Anjana Tamil வாய்ஸ்ன்றதுனால. சரி, நீங்கள் இவ்வளோ தூரம் கேட்கவும் நான் வந்து ஏதோ இன்னைக்கு I have opened up.
First time.
Otherwise I will not give any interview to anyone.
Thank you sir. Thank you so much for that sir.
இன்னும் நல்லா செய்யுங்க.
Thank you,
உங்ககிட்ட பேசுறதுக்கு முன்னாடி நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க, சுஜாதா கதையெல்லாம் கூட நான் படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நீங்க சொன்னது கூட அப்படியே ஒரு ஸ்டோரி மாதிரி மொத்தம் அனுபவத்தையும் சொல்லிட்டீங்க. உங்களோட டைம் இவ்வளவு நேரம் ஒதுக்கி எனக்கு இவ்வளவு நேரம் பேசினதுக்கு மிக்க நன்றி sir.
thank you, thank you madam. Thank you.
மிக்க நன்றி சார்.
மேட்டூர்ல பிலமெண்ட்னு ஒருத்தர் இருக்காரு, தயவு செய்து அவரை போய் பாருங்க நீங்க அப்படிங்கிற கமெண்ட் வந்து எனக்கு வந்துகிட்டே இருக்கும். எப்படி இதை விசாரிக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய இதுல சோர்ஸ்ல விசாரிச்சு தெரியும் போது அது ஆக்சுவலா பிலமெண்ட் கிடையாது, அது கிளெமென்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது உடும்பு கிடும்பு எதையுமே விட்டு வைக்க மாட்டாரு, எல்லாத்தையுமே வந்து பிரிச்சு மேய்ஞ்சிருவாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையா சார்?
அதாவது பிடிக்கிறது ரைட்டுக்கு நாங்கள் பிடிப்போம். ஆனால் அதை தோலை கீழே உரிச்சு சமையல் பண்ண வெட்டி கொடுத்துட்டேன்னு வைங்க, அவரை மாதிரி சமையல் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது.
ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணா நீ வா, தைரியம் இருந்தா இந்த இடத்துக்கு நீ வா, நான் உனக்காக இங்க வெயிட் பண்றேன் அப்படின்னு ரத்தத்தால ஒரு இதுல எழுதி அந்த இது நடு சந்தையில கொளத்தூர்ல மாட்டியிருக்கும் போது இவரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மூளை வந்து கொஞ்சம் கம்மியாவே அன்னைக்கு செயல்பட்டிருக்காரு.
என் மேலே தோள் மேலே கை போட்டு, என்ன கிளைமன்ஸு, அவன் தான் வந்து முட்டாள்தனமாக எழுதியிருக்கானா, நாம் இந்த டைம் போகக்கூடாது அப்படின்னு என்கிட்ட சொல்கிறாரு. அதே மாதிரி அசோக்குமார் எஸ்பியும் வந்து சொல்கிறாரு. நான் போய் மறுபடியும் சொல்கிறேன், இல்லைடா அதான் அவனா நானா பார்த்தரலாம்டா அப்படின்னு. இது பீம்புக்கு தான் போய் அந்த இன்சிடெண்ட் ஆனது. நம்ம palar செக் போஸ்ட்லேருந்து சொர்க்காமடுவுக்கு 4 கிலோமீட்டர், ஒரு 14-15 அடி குழி தோட்டியிருக்கோம். இங்கே சார் எல்லாம் குடியிருக்காங்க. அதை உள்ள லெஃப்ட் போனான்னு வைங்க, நேராக சொர்க்காமடுவு. சொர்க்காமடுவு இதுக்கு நேராக இருக்கு. இந்த அந்த காஞ்ச மரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை தாண்டி சொர்க்காமடுவு. நம்மளை விட அவன் டேலண்டான ஆள், அதை வந்து மறுக்க முடியாது. நம்மகிட்ட எல்லா கன்னும் இருக்குது. 500 எக்ஸ்பிரஸ்ன்னு அவன் ஒரு கன்று வச்சுருக்கான். அடிச்சானா ஏன்னா அடுத்த செகண்டை மண்டி போட்டு அப்படியே விழுந்துடும். லேண்ட் மைன்ஸ் வச்சது வந்து அவன் வந்து ஒவ்வொன்றுக்கும் வந்து 15 கிலோ வச்சுருக்கான் ஒவ்வொரு குழிக்கும். அஞ்சாவது குழி அடித்தது தான் அந்த பலூன் ஊதி வெடிச்சா எப்படி இருக்கும் அந்த சவுண்டு தானே எங்களுக்கு. ஆனால் எங்களுக்கு இதை வந்து 30 கிலோமீட்டருக்கு அந்த சவுண்டு கேட்டு 28 வருஷம் ஆகுதுங்க.
அப்பா
28 வருஷமாக இந்த வந்து ஜங்கிள் பெட்ரோல் ஃபஸ்ட்டு
சார் ஆரம்பிச்சது.
சார் ஆரம்பித்தது ஜங்கிள் பெட்ரோல் ஆச்சுங்களா. 28 வருஷமாக அந்த கேப் வந்து வச்சுருக்கேன்னா வந்து எவ்வளோ மெமரி பவர் பாருங்கள்.
அவங்க சடையன் ஒய்ஃபை பார்த்துக்கிட்டு பேசிட்டு வந்தாங்க.
ஆ ஆமாம். ஆ
அவருடைய சடையன் ஒய்ஃபோட தம்பியை வந்து வெட்டி கொன்னு போட்டு சேத்துக்குழி கோவிந்தன் போன மறுநாள் தான் உங்களை இந்த பாம் பிளாஸ்ட் இதுக்கு நீங்க palar எஸ்பியோட போயிருக்கீங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க. ஆமாங்க. வீரப்பன் கும்பல் அங்கே இருக்கும், போய் அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு அவர் பேச நான் மீற முடியாது. சொர்க்காமுடுவாண்ட போனோங்க.
போகிற விசையில் டம்முன்னுச்சு. அந்த டம்முன்னது எங்களுக்கு கனவு கண்டா அப்படி இருந்துச்சு.
ம்.
9 ஏப்ரல் 1993 தமிழ்நாட்டை, ஏன் இந்தியாவையே குலுக்கின படுபயங்கரமான பாம் பிளாஸ்ட். வீரப்பன் எவ்வளவு தந்திரமான ஒரு ஆள் அப்படிங்கிறத மீண்டும் உலகத்துக்கு நிரூபிச்ச ஒரு நாள். சுரக்காமடுவு பாம் பிளாஸ்ட்ல சிக்கின ஆட்களை உங்களுக்காக நேர்லயே போய் சந்திச்சேன். அந்த ஸ்பாட்டுக்கும் போயிட்டு திரும்பி வந்திருக்கேன். உயிர் பிழைச்சிருக்கிற அந்த ரெண்டு பேரும் நமக்காக பேசுறாங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிபிகேஷன் பெல்ல அழுத்தி வைங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க.